ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to voice of Kanaka. Vedalam Vikramadithan கிட்ட சொன்ன புதிர் கதைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். விக்ரமாதித்தனும் மறுபடியும் வேதாளத்தை கொண்டு வர மயானத்துக்கு போனான். அந்த நள்ளிரவுல மயானத்துல பிணங்கள் எரிந்து கொண்டிருந்த காட்சி பூதங்கள் நாக்க நீட்டி நீட்டி கூத்தாடுவது போல இருந்தது. கொஞ்சமும் கலங்காம விக்ரமாதித்தன் நேரா முருங்கை மரத்துக்கு போனான். ஆனா அங்க கண்ட காட்சி அவனை திகைக்க வைத்தது. மரத்தின் மேல ஏராளமான பிணங்கள் தொங்கிக் கொண்டிருந்தது. ஒவ்வொன்றிலும் ஒரு வேதாளம் புகுந்திருப்பது போலவே தோன்றியது. இது என்ன? வேண்டுமென்றே காலதாமதம் செய்வதற்காக வேதாளம் இந்த நிலைமையை உண்டாக்கியிருக்க வேண்டும். இவற்றில் எதை வேதாளம் என கட்டிப்பிடித்து தூக்கி செல்ல வேண்டும் என்பது தெரியவில்லையே. இன்றிரவுக்குள் எடுத்த காரியத்தை செய்து முடிக்காவிட்டால் நேரிடக்கூடிய அவமானத்தை பொறுக்க மாட்டேன். அப்போது நிச்சயம் தீக்குளித்து விடுவேன் அப்படின்னு விக்ரமாதித்தன் தன்னுடைய மனசுக்குள்ள சொல்லிக் கொண்டான். அவன் நினைப்பதை உணர்ந்த வேதாளம் உடனே பலவிதமான மாய தோற்றங்களை நிறுத்தி கொண்டது. முன்பு போல மரத்தின் மேல ஒரே ஒரு வேதாளம் மட்டும்தான் தொங்கிக் கொண்டிருந்தது. விக்ரமாதித்தனும் அதை எடுத்து தன்னுடைய தோள் மேல சுமந்து கொண்டு வழி நடந்து சொல்லும் போது வேதாளம், ஓ ராஜா, உன்னுடைய விடாமுயற்சி பிரமிக்கத்தக்கது. அதனால நான் கூறுற கதையை கேளும் ஐயா அப்படின்னு கதையை சொல்ல ஆரம்பிச்சது. உஜ்ஜயினியை சேர்ந்த புஷ்பரதம் அப்படிங்கிற நகரில் தேவசுவாமி அப்படிங்கிற அந்தணன் சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவனா இருந்தான். அந்த நகரத்து மன்னனும் அவனை கௌரவித்து வந்தான். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அந்தணனுக்கு சந்திரசுவாமி அப்படிங்கிற மகன் பிறந்தான். அவன் பெரியவனா வளர்ந்தபோது சாஸ்திரங்களை நன்றாக பயின்றவனா இருந்தாலும் சூதாட்டத்தின் மேல அலாதியான ஆசை கொண்டு அவன் சதா சூதாடி வந்தான். ஒரு சமயம் அவன் சூதாடும் மண்டபத்துக்கு போனான். சுழலும் கண்களோட துள்ளி குதிக்கும் கருப்பு மான் போல உருண்டோடும் சூதாட்ட கட்டைகள் தங்களை போல யாரையும் உருட்டலாம் அப்படின்னு எண்ணி காத்திருந்தது போல என்னிடம் வந்த பிறகு ஓட்டாண்டியாகவும் போகாதவன் யார்? அழகாபுரிக்கு அரசனான குபேரனையே பிச்சைக்காரனாக்கி விடுவேனே அப்படின்னு சூதாட்ட மண்டபமே சொல்வது போல அங்க சலசலன்னு இரைச்சலும் கூச்சலும் சதா இருந்து கொண்டே இருக்கும். வாலிபன் சந்திரசுவாமியும் அதுக்குள்ள நுழைந்து விளையாடி எல்லாவற்றையும் தோற்றான். இடுப்பு துணியையும் தோற்றான். கடனை திருப்பி கேட்டபோது அவனால கொடுக்க முடியல. அதனால சூதாடும் மண்டபத்தின் சொந்தக்காரன் அவனை பிடித்து கட்டி தடி கொண்டு அடித்து நொறுக்குனான். உயிரற்றவன் போல அவன் தரையில விழுந்தான். 2-3 நாட்கள் அதே நிலைமையில கடந்தான். இவன் நம்ம ஏமாற்ற ஆரம்பித்துட்டான். அதனால ஜீவன் இல்லாத இவனை எடுத்து கொண்டு போய் பாலுங்கிணற்றுல போட்டு விட்டு வாங்க, உங்களுக்கு பணம் தர்றேன் அப்படின்னு சொன்னான் சூதாட்டக்காரன். உடனே சூதாடிகளும் சந்திரசுவாமியை தூக்கி கொண்டு ரொம்ப தூரம் நடந்து காட்டை அடைந்து அங்க பாலங்கிணற்ற தேடினாங்க. அப்போ பழுத்த சூதாடி ஒருத்தன், இவன் இன்னும் செத்து தான் போகல அப்படிங்கிறத தவிர உயிர் இருக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை.
அதனால இவனை கிணத்துல போடுவதால என்ன பிரயோஜனம்? இவனை இங்கேயே போட்டுட்டு ஊர் திரும்பி போய் இவனை கிணத்துல எரிஞ்சதா சொல்லிடலாம் அப்படின்னு மற்றவங்க கிட்ட சொன்னான். அப்படியே அவங்களும் அவனை அங்கேயே போட்டுட்டு ஊருக்கு போனாங்க. அவங்க போன பிறகு சந்திரசுவாமி மூர்ச்சை தெழுந்து எழுந்தான். பக்கத்துல பாலடைந்த சிவன் கோயில் ஒன்று இருந்தது. அதுக்குள்ள அவன் நுழைந்து ஒளிந்துகிட்டான். ஐயோ, தன்னம்பிக்கை அதிகம் கொண்டு சூதாட போன இடத்துல சூதாடிகள் என்னை ஏமாற்றி எல்லாவற்றையும் பறித்து கொண்டாங்க. இந்த நிலைமையில என்னை பார்த்தா என்னுடைய தந்தையும் உற்றார் உறவினர்களும் என்ன சொல்லுவாங்க? அதனால பகற்பொழுத இங்கேயே கழித்துட்டு இரவுல வெளிக்கிளம்பி உணவு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு சந்திரசுவாமி அங்கேயே உட்கார்ந்திருந்தான். அப்போ பொழுது அஸ்தமித்ததும் அங்க ஒரு பாசுபத சன்னியாசி ஒருத்தன் வந்தான். தலையில ஜடையும் சரீரம் முழுவதும் திருநீரும் தரித்து கையில ஒரு சூலமும் கொண்டு ருத்ரன் போல அவன் பாக்குறதுக்கு இருந்தான். அவன் சந்திரசுவாமிய பார்த்த உடனேயே யார் அப்படின்னு கேட்டான். சந்திரசுவாமியும் அவனை வணங்கி அவனுடைய கதையை சொன்னான். அதை கேட்ட தபசியும், நீ பசியோட திடீர்னு எதிர்பாராத விதமா என்னுடைய ஆசிரமத்துக்கு வந்திருக்க, அதனால எழுந்திருந்து நீராடி நான் பிச்சை எடுத்து வந்திருக்கிற உணவை ஒரு பகுதியை உண்டு களைப்பாரு அப்படின்னு சொன்னான். அதுக்கு சந்திரசுவாமி, சுவாமி, நான் ஒரு அந்தணன், நீங்க பிச்சை எடுத்து வந்ததை நான் எப்படி சாப்பிடுவது அப்படின்னு பதிலுக்கு சொன்னான். உடனே அந்த தபசி தன்னுடைய குடிசைக்குள்ள நுழைந்தான். அவனுக்கு மந்திர வித்தை சித்தியாகி இருந்தது. அதனால அதை அவன் நினைவு கூர்ந்தான். வித்யா தேவதையும் அவனுக்கு முன்னாடி தோன்றி என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டது. இந்த விருந்தாளியை நன்றாக உபசரி அப்படின்னு உத்தரவிட்டான் தபசி. அப்படியே அப்படின்னு மறுமொழி சொல்லியது தேவதையும். திடீர்னு தங்கமயமான நகரம் ஒண்ணு அங்க தோன்றியது. அதுல பெண்கள் நிரம்பிய ஒரு உத்தியாய வனமும் இருந்தது. அந்த பெண்கள் சந்திரசுவாமியை அணுகி, பிரபு, எழுந்து வந்து ஆகாரம் உட்கொண்டு களைப்பாருங்கள் அப்படின்னு வேண்டினாங்க. அவனை உள்ள அழைத்து கொண்டு போய் நீராட்டி அழகான ஆடைகளை அணிவித்து சாப்பிடுவதற்காக அழைத்து கொண்டு போனாங்க. பணி பெண்களின் தலைவி ஒருத்தி அங்க இருந்தா. இளம் வயது, எழில் வாய்ந்த அங்கங்கள் கொண்டவள். அவள் அவனை வரவேற்று தன்னோட சமமான ஒரே ஆசனத்துல அமர்த்தி கொண்டா. அவனும் அவளோட சேர்ந்து தேவாமிர்தம் போன்ற அந்த ஆகாரத்தை உட்கொண்டான். மறுநாள் காலையில கண் விழித்து எழுந்தபோது அங்க பாலும் சிவன் கோயில் ஒண்ணுதான் இருந்தது. ரா பொழுது சந்தோஷமா இருந்ததா அப்படின்னு தபசி அவனை பார்த்து கேட்டான். சுவாமி, தங்களுடைய தயவால இன்னைக்கு இரவு இன்பமா கழிந்தது. ஆனா இப்போ அந்த தேவமாது இல்லாம என்னுடைய உயிர் தங்காது அப்படின்னு சொன்னான்.
கருணையுள்ள அந்த தபசியும், இங்கேயே இரு, இன்னைக்கு இரவும் அதே போல சுகபோகங்களை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொன்னான். தபசியனுடைய தயவால அவன் அதே போல சுகபோகங்களை ஒவ்வொரு நாள் இரவும் அனுபவித்து வந்தான். கடைசியா அவனுக்கு அதனுடைய மர்மம் தெரிந்தது. அவ்வளவும் மந்திர சக்தியால நடந்து வருகிறது அப்படிங்கிறத அறிந்து கொண்டான். அதனால ஒரு நாள் அவன் தபசிக்கிட்ட, முனிவரே, நான் உங்களை தஞ்சம் அடைஞ்சிருக்கேன். உங்களுக்கு என் மேல கருணை இருந்தா உயர்ந்த இந்த விஞ்ஞான ரகசியத்தை எனக்கு உபதேசிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டான். அப்பனே, உனக்கு இந்த வித்தையில சித்தி கிட்டாது. தண்ணீருக்குள்ள இருந்து மந்திரத்தை உச்சாடனம் செய்யணும். அப்படி உருவேற்றி வரும்போது சித்தி ஏற்படுவதை தடுக்க பலவிதமான சோதனைகள் ஏற்படும். மாய தோற்றங்கள் தென்படும். நீயே மறுஜன்மம் எடுத்து குழந்தையா பிறப்பது போலவும், பிறகு வளர்ந்து கல்யாணம் செய்து கொண்டு உனக்கு குழந்தைகள் பிறப்பது போலவும் தோற்றங்கள் உண்டாகும். இந்த பிறப்பை பற்றியோ மந்திர சக்தியை அடைவதற்காக நீ ஜபம் செய்து உருவேற்றுவதை பற்றியோ உனக்கு ஞாபகங்கள் இராது. ஆனாலும் உனக்கு 24 வயசு வந்துவிட்டதாக எண்ணும்போது உன்னுடைய குருவான நான் உனக்கு உண்மையை தன்னுடைய மந்திர சக்தியால உணர்த்துவேன். அப்போ நீ உன்னுடைய நிலை தெளிந்து அவ்வளவும் மாய தோற்றம் அப்படிங்கிறத அறிந்து அங்க இருக்கிற நெருப்புல புகுந்தா மந்திர சக்தி கிட்டிவிடும். அப்படி இல்லாட்டா சிஷ்யன் மந்திர சித்தி பெறாட்டா சரியா இல்லாத ஒருத்தனுக்கு மந்திர உபதேசம் செய்த தோஷத்திற்காக குருவும் அவருடைய சக்தியை இழந்து விடுவாரு. உனக்கு வேண்டுவது சுகபோகம், அத நீ என்னுடைய சக்தியை கொண்டே அனுபவிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு பாசுபத தபசி. முனிவர் இப்படி கூறியத சந்திரசுவாமி கேட்கல. கடைசியா குருவும் அவனுக்கு மந்திர உபதேசம் செய்ய ஒத்துக்கிட்டாரு. பிறகு அந்த பாசுபத தபசி அவனை ஒரு ஆற்றங்கரைக்கு அழைத்து கொண்டு போய், குழந்தாய், நீ நீருக்குள்ள மூழ்கி மந்திர உச்சாடனம் செய்யும் போது நான் கரையில இருந்து கவனித்து பார்த்து கொள்றேன். மாய தோற்றம் உண்டாகி மயக்கம் ஏற்படும் போது நான் உனக்கு உண்மைய ஞாபகத்துக்கு வர செய்றேன். தைரியமா நெருப்புல குதித்து விடு அப்படின்னு சொன்னாரு. சிஷ்யனும் குருவை தாழ்ந்து வணங்கிட்டு ஆற்று நீரில மூழ்கி உருவேற்றி வரும்போது அவன் இந்த ஜென்மத்தையே மறந்தான். ஏதோ ஒரு நகரத்துல ஒரு அறநெறியாளனுக்கு மகனா பிறந்து வளர்ந்து மனம் முடித்து இல்லற வாழ்க்கையை நடத்துவது போலவும், ஒரு குழந்தை பிறந்து அதனால அவன் குடும்ப பாசத்தால கட்டுண்டு வாழ்க்கையை நடத்துவது போலவும் தோன்றியது. இப்படி அவன் மாய வாழ்க்கையில மூழ்கி இருக்கும்போது கரையில தபசி தன்னுடைய சக்தியால சிஷ்யனுக்கு அவனுடைய உண்மையை நினைவுக்கு உண்டாக்கினாரு. உடனே அவன் நெருப்புல குதிக்க தயாரானான். சுகபோகங்கள்ல நாட்டம் கொண்ட அவனும் உற்றார் உறவினர்கள் பலவிதமாக பேசி தடுத்தும் கேட்காம ஆற்றங்கரையில எரிந்து கொண்டிருந்த நெருப்புல குதிக்க போனான். வயதான தாயும் ஆசை மனைவியும் துக்கம் தாங்காம அவங்க கூட உயிர் துறக்க தயாரானாங்க. அப்போ ஏற்பட்ட மயக்கத்துல அவன், ஐயோ, நான் தீக்குளித்தா என்னுடைய உற்றார் உறவினர்களும் கூட இறந்து விடுவாங்களே, தபசி மந்திர உபதேசம் செய்து உறுதி கூறியது சரியா இருக்குமோ? அவர் சொன்னபடியே இதுவரை நடந்து வருகிறது, அப்படின்னா நான் தீக்குளித்து விடுகிறேன் அப்படின்னு தனக்கு தானே தீர்மானித்து கொண்டு நெருப்புல குதித்தான். ஆனா நெருப்போ பனிக்கட்டி போல குளிர்ச்சியா இருந்தது. உடனே மாய தோற்றமும் மறைந்து அவன் நீர்ல இருந்து வெளிப்பட்டு கரைக்கு வந்தான். அங்கிருந்த தபசி நெருப்பு பனிக்கட்டி போல ஜில்லுன்னு இருப்பதை கேட்டதும், குழந்தாய், உச்சாடனத்துல நீ ஏதோ தவறு செய்திருக்க வேண்டும், அப்படி இல்லைன்னா நெருப்பு எப்படி ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டான். குருவே, நான் ஒரு தவறும் செய்யல அப்படின்னு சந்திரசுவாமியும் பணிவோட சொன்னான். இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள தபசியும் மந்திர வித்தைய நினைவு கூர்ந்து பார்த்தான். ஆனா தேவதை அவனுக்கு முன்னாடி தோன்றல. ரெண்டு பேரும் மந்திர வித்தையை இழந்து விட்டாங்க. இப்படி கதையை சொல்லி முடித்த வேதாளம், ராஜனே, முறைப்படி உச்சாடனம் செய்து மந்திரத்தை உருவேற்றியும் சிஷ்யனுக்கு சித்தி ஏன் கிடைக்கவில்லை? குருவும் சக்தி இழந்தது எதனாலே? சொல்லும் ஐயா ராஜனே அப்படின்னு கேட்டது. அதற்கு விக்ரமாதித்தனும், லட்சியம், விரதம், சிரத்தை, தானம் இதுல எதுவா இருந்தாலும் ஒரே மனதோட உறுதியான எண்ணத்தோட செய்தாதான் பலிக்கும். குருவின் உபதேசத்தை பெற்றிருந்தாலும் சிஷ்யனுக்கு சஞ்சலமும் சந்தேகமும் தோன்றியிருந்தது. அதனாலதான் அவனுக்கு சித்தி கிடைக்கல. பாத்திரமற்ற சிஷ்யனுக்கு உபதேசம் செய்ததால குருவும் தன்னுடைய சக்தியை இழந்தான் அப்படின்னு விக்ரமாதித்தன் சொன்ன பதில கேட்ட வேதாளமும் கட்டவிழ்த்து கொண்டு அவனுடைய தோளை விட்டு கிளம்பி பழையபடி முருங்கை மரத்துக்கே போயிடுச்சு. விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து தோள் மேல சுமந்து கொண்டு கிளம்புனான். அவன் வழி நடக்கும்போது வேதாளம் அவனை பார்த்து, மன்னனே, கனிந்த காதலை பற்றிய கதை ஒன்று சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுது. விசாலா அப்படிங்கிற பட்டணத்தை பத்மநாபன் அப்படிங்கிற மன்னன் நீதி நெறி தவறாம அரசாட்சி செஞ்சு வந்தான். அந்த நகரத்துல அர்த்ததத்தன் அப்படிங்கிற பெரிய வியாபாரி ஒருத்தன் இருந்தான். குபேரனை காட்டிலும் அதிக சம்பத்து வாய்ந்தவன். அவனுக்கு அனங்க மஞ்சரி அப்படின்னு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த பெண் செல்லமா வளர்ந்து வந்தா. பாலும் பழமும் அருந்தி அலாதியான பூரிப்போட பருவத்தின் தொட்டில்ல குரு குருவென ஆடுனா. மனதிற்குகந்த ஒரு காதலனை அடைய ஆசைப்பட்டா. அரியா பருவம் முதல் அந்தரங்கத்திலேயே ஆசை மலர் தூவி வந்த ஒரு அழகிய அந்தன வாலிபன் கிட்ட நெஞ்சையும் பறி கொடுத்தா. ஆனா அவளோ நவநிதி வணிகனின் குமாரத்தி, அவனோ மறையோதும் ஏழை அந்தணன். ஏற்றத்தாழ்வு என்ற வேலி மட்டும் இல்லாம ஜாதி என்ற அகழியும் குறுக்கே நின்றது. பெற்றோர்கிட்ட தன்னுடைய எண்ணத்தையும் சொல்லவும் பயந்திருந்தா. அந்த அந்தணன் வாலிபனும் எங்கோ வேற்றூருக்கு போனவன் வெகு நாளாகியும் திரும்பி வரல. அவனுடைய ஆசை முகமும் அவளுக்கு மறந்து போனது. இந்த நிலைமையில தான் அவளுடைய தந்தையோ அவளை தாம்பரலிப்தியில இருந்த மற்றொரு வியாபாரியின் மகனான மணிவர்மனுக்கு மணம் செய்து கொடுத்தாரு. ஆனாலும் அவனுக்கு தன்னுடைய ஒரே குமாரத்தியான அனங்கமஞ்சரியிடம் வாஞ்சை அதிகமா இருந்ததால அவளை தன்னுடைய வீட்டை விட்டு அனுப்பாம புருஷனோட அவளை வீட்டோட நிறுத்தி கொண்டான். அனங்கமஞ்சரிக்கு தன்னுடைய கணவன் மணிவர்மனை பிடிக்கல. காதலில்லா கல்யாணத்துல சுவை ஏது? மனசுறுதி ஒன்று சேராத இதய வீணையில இன்னிசை ஏது? ஒரு நோயாளி கசப்பு மருந்து சாப்பிட எப்படி மனம் ஒருபட மாட்டானோ அப்படிதான் அனங்கமஞ்சரியும் நினைத்து வந்தா. ஆனா அவளுடைய கணவனான மணிவர்மனுக்கோ தன்னுடைய உயிரை காட்டிலும் மனைவியின் மீது ஆசை அதிகம். நீண்ட காலம் கஷ்டப்பட்டு நிறைய சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கும் பணத்தின் மேல ஈயாத லோபிக்கு எவ்வளவு ஆசை இருக்குமோ அதை காட்டிலும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சமயம் மணிவர்மன் தன்னுடைய தாய் தந்தையர்களை பார்க்க விரும்பி தாம்பரலிப்திக்கு போயிருந்தான். சில தினங்கள் கழிந்தன. கோடை காலமும் வந்தது. சூரிய கிரணத்தின் கொடுமையால மக்கள் பயணமே தடைப்பட்டது. காற்றோட வந்த உஷ்ணமும் வசந்தம் போய்விட்டதே அப்படின்னு பெருமூச்சு விடுவது போல இருந்தது. மல்லிகை முதலிய மலர்களின் நறுமணமும் கலந்து வீசியது தென்றல். இரவு நேரமும் உற்சாகமற்று சந்திர கிரகணங்களின் தன்னிலவுல பிரகாசமில்லாம மெதுவாக கடந்து வந்தது. இப்படி ஒரு நாள் இரவு வேலைக்காரங்க எல்லாரும் தூங்கும்போது அனங்கமஞ்சரியும் வெளியே கிளம்பி தோட்டத்துல இருக்கிற தடாகத்துக்கு வந்தா. அங்க அவள் தகப்பனால பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த சண்டிகா தேவிய மனசுல நினைத்து, கமலாகரனை இந்த ஜென்மத்துல அடைய முடியாவிட்டாலும் அடுத்த ஜென்மத்துல என்னுடைய கணவனா வாய்க்க அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு புடவையினுடைய முந்தியினால தூக்கு போட்டுக்கிட்டா. இதற்கிடையில அவளுடைய படுக்கை அறையில தூங்கி கொண்டிருந்த தோழி மாலதி கண் விழித்து பார்க்கும்போது அனங்கமஞ்சரி பக்கத்துல இல்லாம அவளை தேடிக்கொண்டு தோட்டத்துக்கு வந்தா. அங்க கழுத்துல சுருக்கிட்டு கொண்டிருக்கும் வேளையில அவளை பார்த்து ஓடி வந்து சுருக்க கத்தரித்தா. தன்னுடைய தோழி வந்து சுருக்க எடுத்து விட்டதை அறிந்த அனங்கமஞ்சரியும் வெந்துயிர் கொண்டு கீழே விழுந்தா. தோழியும் அவளை தேற்றி துக்கத்திற்கு காரணத்தை விசாரித்தா. அதன் மேல அனங்கமஞ்சரியும் தோழிகிட்ட தன்னுடைய துக்கத்தின் காரணத்தை விளக்கி கூறுனா. மாலதிகா, இப்பொழுது தெரிந்ததா? பெற்றோர்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருக்கும்னா என்னுடைய மனதிற்கு பிடித்தவனோடு வாழும் பாக்கியத்தை அடைவது துர்பலம். இந்த நிலைமையில உயிரை இழப்பதே பேரானந்தம். இப்படி அவள் சொல்லி வரும்போது உணர்ச்சி தாங்க முடியாம மூர்ச்சித்து கீழே விழுந்தா. உடனே மாலதியும் குளிர்ந்த ஜலத்தை வாரி அடித்து விசிறி அனங்கமஞ்சரியின் மூர்ச்சைய தெளிய வச்சா. இன்னும் ஜுரத்தை தணிக்கிறதுக்காக அவளை தாமரை இலைகள்ல படுக்க வச்சா. பனிக்கட்டி போல ஜில்லிட்ட மாலைய கழுத்துல போட்டா. அனங்க மஞ்சரியோ கண்ணீர் பெருகி வழிய, தோழி, இந்த மாலை என்னுடைய உடல் சூட்டை தான் தணிக்கும், என்னுடைய உள்ள சூட்டை தணிக்காது. உண்மையிலேயே அதை தணிக்க கூடியதொன்றை உன் சாமர்த்தியத்தால் செய்து முடிப்பாயா? என் உயிரை ரட்சிக்க விரும்பினால் என் காதலனுடன் என்னை சேர்த்து வை அப்படின்னு சொன்னான். உடனே மாலதியும், தோழி, கொஞ்சம் பொறுத்திரு, இரவு முடிய போகிறது. பொழுது விடிந்ததும் நான் இதுக்கு ஒரு ஏற்பாடு செய்து உன் ஆசைக்கினியானை இந்த இடத்துக்கு அழைத்து வருகிறேன். அதனால உள்ள போகலாம் வா அப்படின்னு கொஞ்சம் குரல்ல கூறி அவளை தேய்ச்சினான். அனங்க மஞ்சரியும் சந்தோஷம் அடைந்து தான் அணிந்து கொண்டிருந்த மாலையை கழற்றி தோழிக்கு பரிசா அளித்தா. அதுக்கப்புறம், சரி, நீ உன் வீட்டுக்கு போ, பொழுது விடிந்ததும் தாமதம் செய்யாம என் காதலன் வீட்டுக்கு போ, உன் காரியம் வெற்றி அடையட்டும் அப்படின்னு சொல்லி தோழியை அனுப்பிவிட்டு தன்னுடைய அறைக்கு திரும்பி சென்றா. மறுநாள் காலையில சீக்கிரமாகவே மாலதியும் யாருக்கும் தெரியாம கமலாகரன் வீட்டுக்கு போய் அவனை தேடினா. அவனை தோட்டத்துல ஒரு மரத்தடியில பார்த்தா. மோக தீயால தகிக்கப்பட்ட அவன் சந்தன தைலம் பூசிய தாமரை இலை படுக்கையில கிடந்து புரண்டான். அந்தரங்கமான தோழன் ஒருத்தன் பக்கத்துல இருந்து வாழை இலையால விசிறி அவனை ஆஸ்வாசப்படுத்தினான். அவளுடைய பிரிவை தாங்க முடியாம தான் இவன் இந்த நிலைமைக்கு வந்துட்டானோ அப்படின்னு தனக்கு தானே கேட்டுக்கிட்டா மாலதியும். எதற்கும் உண்மையை அறிவதற்காக அவ அங்க மறைந்து நின்னான். இதற்கிடையில கமலாகரனுடைய தோழன் அவனை பார்த்து, நண்பா, அழகான இந்த தோட்டத்தை கண்ணால கண்டு மகிழ், மனசோர்வுக்கு இடம் கொடுக்காத அப்படின்னு தேய்ச்சினான். அதை கேட்ட கமலாகரனும், நண்பா, வியாபாரியின் மகளான அனங்கமஞ்சரி என்னுடைய உள்ளத்தை பறித்து கொண்டு போயிட்டா. என்னுடைய இதயம் சூனியமா இருக்கு. அதனால நான் எப்படி மனமகிழ்வேன்? அந்த பெண்ணை அடைவதற்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு தன்னுடைய நெஞ்சு குமுறலை கொட்டினான். அதை கேட்ட மாலதியும் தன்னுடைய சந்தேகம் தீர்ந்து சந்தோஷப்பட்டா. அவன்கிட்ட போய், நீங்க பாக்கியசாலிதான், தன்னுடைய உள்ளத்தை உங்ககிட்ட தெரிவிப்பதற்காக தான் என்ன இங்க அனுப்பியிருக்கா. நீங்க அவளுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டவராயினும் அவள் தன்னையும் தன்னுடைய ஜீவனையும் உங்ககிட்ட ஒப்படைக்க விரும்புறா. அவள் உள்ளத்துல இருந்து எரியும் மோக தீயில இருந்து கிளம்பும் புகையை போல உஷ்ண காற்றோட இரவு பகல் சதா அவள் பெருமூச்சு விட்டு கொண்டே இருக்கா. கன்னம் கரைய கருப்பான கண்ணீர் சதா அவள் முகத்தாமரைய சுற்றி வட்டமிடும் தேனி போல சொட்டி கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனேயே கமலாகரன் அவளை நோக்கி, உங்கள் வாயால என்னுடைய காதலி என் மீது ஆசை கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் அந்த சுந்தரி துக்கப்பட்டு கொண்டிருப்பதை கேட்க எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அதனால எங்களுக்கு நீங்க தான் தஞ்சமளிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டான். இன்றைக்கு இரவு நான் அனங்கமஞ்சரிய ரகசியமா அவள் வீட்டு தோட்டத்துக்கு அழைத்து வந்து விடுறேன். நீங்களும் அதற்குள்ள வெளியில வந்து காத்திருங்க அப்படின்னு சொன்னா மாலதி. விஷயத்தை அறிந்த அனங்கமஞ்சரியும் ஆனந்தம் அடைந்தா. சூரியனும் அஸ்தமித்து நெற்றியில இட்ட திலகம் போல மேல் வானத்துல சந்திரனும் தோன்றினான். கமலாகரனும் தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு தன்னுடைய காதலியின் வீட்டு தோட்டத்தை அடைந்தான். மாலதி சொன்னபடி அனங்கமஞ்சரிய தோட்டத்துக்கு அழைத்து வந்திருந்தா. அங்க மாமரங்களின் மத்தியில ஒரு மலர் மண்டபத்துல அவளை உட்கார வைத்து விட்டு வெளியே போய் கமலாகரனை தோட்டத்துக்கு அழைத்து வந்தா. அவன் தன் காதலியை நெருங்கி செல்லும் போது அவளும் அவனை பார்த்துட்டா. காதலின் உணர்ச்சி வேகத்தால அவள் வெக்கத்தை விட்டு ஆசையோட ஓடி வந்து அவன் கழுத்துல கைய போட்டு கட்டி கொண்டா. ஆனந்தத்தின் மேலிட்டால அவள் மூச்சு உடனே நின்று போயிட்டு. காற்றில் ஒடிந்த கொடி போல அவள் தேகம் உயிரற்றதா கீழே விழுந்தது. பேரிடி போல நேர்ந்த இந்த விபரீதத்தை கண்ட கமலகரன் ஐயோ இது என்ன அப்படின்னு அங்கலாய்த்து மயங்கி பூமியில விழுந்தான். கொஞ்ச நேரம் கழித்து அவன் மூர்ச்சை தெளிந்து எழுந்து தன்னுடைய காதலிய கையால எடுத்து தழுவி ஓ அப்படின்னு புலம்புனான். துயரம் அவனை பெரிதும் அழுத்தியது. அவன் பாரத்தை தாங்க முடியாம அவனுடைய இதயமும் வெடித்தது. அவன் உயிரும் போய்விட்டது. காதலர்கள் இருவருக்கும் நேரிட்ட கதியை கண்ட மாலதி அந்த உடல்கள் மேல விழுந்து புரண்டு அழுதா. மறுநாள் நடந்ததை அறிந்து ரெண்டு பேரு வீட்டாரும் அங்க வந்து கூடுனாங்க. அவங்களுக்கு அவமானம், ஆச்சரியம், துக்கம், பிரமிப்பு எல்லாம் ஒரே சமயத்துல ஏற்பட்டது. இந்த சங்கடத்துல என்ன செய்வது அப்படின்னு அறியாம அவங்க தலைய தொங்க போட்டுட்டு நின்னாங்க. இந்த சமயம் அனங்கமஞ்சரியின் கணவனான மணிவர்மன் மனைவியை பார்ப்பதற்காக அதிக ஆவலோட மாமனாருடைய ஊருக்கு வந்து சேர்ந்தான். மாமனார் வீடு சேர்ந்து நடந்ததை அறிந்ததும் தோட்டத்துக்கு ஓடி வந்து பார்த்தான். கண்கள்ல நீர் நிறைந்து அவன் பார்வைய மறைத்தது. அங்க வேறொருவன் பக்கத்துல தன்னுடைய மனைவி பிணமா கிடப்பத கண்டான். மோகத்தின் வசப்பட்டிருந்த அவன் ஜீவனும் துயரத்தால தகிக்கப்பட்டு உணர்ச்சி வேகம் தாங்காம உடலை விட்டு உடனே பிரிந்தது. கணவனும் மாண்டு போனான் மனைவியின் மீது உள்ள மோகத்தால. அங்க இருந்தவங்க எல்லாரும் உடனே அழுது புலம்பி பெரும் கூச்சலிட்டாங்க. நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நகர மக்களும் ஆச்சரியம் அடைந்து அங்க திரண்டு கூடுனாங்க. தேவி, உன்னை இந்த தோட்டத்துல பிரதிஷ்டை செய்திருக்கும் வியாபாரியான அர்த்ததத்தன் சதா உன்னையே வழிபட்டு வருபவன். அதனால அவன் மீது இறங்கி அவனை இந்த துக்கத்தில இருந்து மீட்க வேண்டும் அப்படின்னு மாலதி சண்டி தேவிய பிரார்த்தித்தா.
பக்தருக்கு அனுகிரகிக்கும் சிவப்பிரியை உடனே அந்த 3 பேரையும் மனோவிகாரம் எதுவும் இல்லாம பிழைத்து எழுமாறு அனுகிரகித்தா. அவள் அருளால எல்லாரும் தூக்கத்துல விழிப்பது போல உயிர் பற்றி எழுந்தாங்க. இந்த அதிசயத்தை கண்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. கமலாகரன் அவமானத்தால தலைக்கிறக்கம் கொண்டு வீடு திரும்பினான். பிழைத்து எழுந்து வெக்கத்தால உடல் குன்றி போன அனங்கமஞ்சரிய அவள் கணவனோட அர்த்ததத்தன் வீட்டுக்கு சந்தோஷத்தோட அழைத்து போனான். நள்ளிரவுல இந்த கதையை கூறி முடித்த வேதாளம் மறுபடியும் விக்ரமாதித்த மகாராஜனை நோக்கி ஒரு கேள்வி கேட்டது. அரசே, மோகத்தால கண்ணிழந்த இந்த 3 பேருல யார் அதிகமான விரகதாபம் கொண்டவர் அப்படின்னு சொல்லும். காதலன், காதலி, கணவன், இந்த 3 பேர்ல யார் உயிர் நீத்தது அபூர்வம்? தெரிந்து கொண்டே சொல்லாவிட்டால் நான் முன்னே கொடுத்த சாபம் உன்னுடைய தலையில் விழும் அப்படின்னு சொன்னது வேதாளம். அதற்கு விக்ரமாதித்த மகாராஜனும் அந்த 3 பேர்ல மணிவர்ணனே அதிகமான விரகதாபம் கொண்டவன். மற்ற 2 பேரும் பரஸ்பரமாக மோகித்து காதலால வளர்த்த ஆசை வசப்பட்டு அதன் விளைவாக உயிர் துறந்தாங்க. ஆனா மணிவர்மனும் தன்னுடைய மனைவி வேறொருவன் மீது கொண்ட காதலால உயிர் துறந்தாள் அப்படிங்கிறத கடைக்கண்ணால கண்டும் அருவருப்பு கொள்வதற்கு பதிலாக மகத்தான காதலால வருத்தத்துல தன்னுடைய உயிரை இழந்தான். இன்னொரு மனைவியை அடைய வசதி இருந்தும் குலம் வளர புத்திரன் இல்லாதிருந்தும் மனதில்லா மனைவிக்காக உயிர் நீத்த கணவனின் செயலே அபூர்வமாகும் அப்படின்னு சொன்ன விக்ரமாதித்தன் பதில கேட்டதும் வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடி முருங்கை மரத்திலேறி கொண்டது. விக்ரமாதித்தனும் மறுபடி அதை தேடி பிடிக்க அந்த கோரமான நடு இரவுல கிளம்பி போனான். இன்னைக்கு வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட சொன்ன புதிர் கதைகள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.